கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 29ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, நவமி திதி, தேய்பிறை. Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டது மனசுக்கு நிம்மதி தரும். பரணி நட்சத்திரம்ங்கிறது காலபுருஷனுக்கு 1ஆம் வீடு, மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், which is quite good. அதாவது அவருக்கு பாசிட்டிவான அந்த கிரகத்துக்கு ஒரு நல்ல நட்பு கிரகமான்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாள் நீங்கள் எது பண்ணாலும் சரி ஹைலி ப்ரொடக்டிவாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் வந்து ஒரு வேலையை ரொம்ப கட்டுக்கோப்பாக முடிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பல விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு டீச் பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கூட இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் பணப்புழக்கத்தை தாராளமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான மனசுக்கு இனிமையான நற்செய்திகள் மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். சில பேர் நல்ல பிரயாணங்கள் செய்து வருவீங்க. சில பேர் கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. சில பேர் ஆன்மீகத்தில் நாட்டமாகும். சில பேருக்கு உணவு சாப்பிட்றதுல லேட் ஆகும். அது மட்டும்தான், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கார். அதாவது சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் புதன். பயங்கரமான காசு பணம் வரும் இன்றைய நாள். நீங்கள் எதை தொட்டாலும் பெரிய அளவுக்கு காசு பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அப்படியே நடக்கும். பெரிய ஏற்றம், எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ், நினச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நினச்சது அப்படியே கைகூடும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நம்பர் 1 நீங்கள் தான். இந்த நாள் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் தான் முடிப்பீங்க. அது காலபுருஷனுக்கு லக்னத்தில் அமையிறதுனால தலைமையாக இருந்து பல காரியங்களை முடிப்பீங்க. ஒரு சில பேருக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாது, ஆனால் நீங்கள் அது ரொம்ப நல்லா செட்டாகி முடிப்பீங்கன்னு சொல்லலாம். சுக்கிரன் நட்சத்திரம் புதன் லக்னமே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கறனால ரெண்டு நாள் வந்து தெளிவான சிந்தனை இருக்கும். அதுதான் பெரிய ஒரு அட்வான்டேஜ். அதனால் ரெண்டு நாள் நீங்கள் எது பண்ணாலும் சூப்பர். அதுவும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, தலைமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் என்று கருதலாம். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9ஆம் இடம்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம்னா நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்னா 9ஆம் பாவகம் நல்லா இருக்கணும். அந்த 9ஆம் பாவகம் இன்றைய நாள் சூப்பராக அமைஞ்சிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள். தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நல்ல பயணங்கள் செய்வது, ஆள் மனசில் உதிக்கக்கூடிய எல்லா விதமான பலன்களும் இன்றைய நாள் நீங்கள் லைவில் நடக்கிறது பார்ப்பீங்க. அற்புதமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிளி பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், திடீர் செலவுகள் ஏற்படும். பெண்கள் மெயினாக ஆண்களிடம் இன்றைய நாள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு மறதிங்கிறது சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உணவுங்கிறது ரொம்ப லேட்டாக எடுத்துக்கிற மாதிரியும் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ற மாதிரியும் இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் இருந்தால் போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் தயிர் அல்லது பால் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து இன்றைய நாள் நீங்கள் யாரை பார்த்தாலும் சரி, எல்லாருமே உங்களோட நல்ல நட்பாக பழகுவார்கள். யாருமே வந்து உங்களை டாமினேட் பண்ண மாட்டாங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகக்கூடிய பிராப்தம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அது ஈஸியாக உங்களால் செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். நினைத்த எல்லா காரியங்களிலும் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய நாளில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம், நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். இது முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உழைப்புக்கு மாறுபெயர் அப்படின்னு சொன்னால் அது ஆறாம் பாவகம் தான். அதுவும் விருச்சிகமாக இருந்தால் கண்டிப்பாக உழைச்சுட்டே இருக்கணும். எப்போவுமே உங்கள் கூட ரெண்டு பேர் உங்களுக்கு சுமையாக, இல்லைன்னா நீங்களே போய் சுமையாக ஏற்றுண்டு வருவீங்க. இல்லை 10 கிலோ இல்லைங்க 20 கிலோ கொடுங்க பரவாயில்ல நானே தூக்கிட்டு வரேங்க. அந்த மாதிரி இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். எதையுமே நான் எடுத்து பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்னொன்று, யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அது வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய சாமர்த்தியமாக நிறைய விஷயங்கள் ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆறாம் இடம்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கழுத்துற ஸ்தானத்துக்கு 12ஆம் இடம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுகிறது. பஞ்சமஸ்தானம் பொதுவாக வலுப்பெறும் பொழுது நினைத்த காரியங்கள் கைகூடும். அதுதான் அதிர்ஷ்டம். Because இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, தெய்வ அனுகிரகத்துக்கு பிரச்சனை கிடையாது, ஃபேமிலியில் எந்த ஒரு இஷ்யூ வராது. ஆக்சுவலாக இந்த நாள் முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. Dhanushu ராசியில் பிறந்திருக்கக்கூடிய எந்த விதமான கலைகள் அதாவது கற்றுக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ட்ரெயினராக இருந்தாலும் சரி, இல்லை கலைகளில் இருக்கக்கூடிய எந்த விதமான நபராக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இந்த ப்ரோக்கரேஜ், கமிஷன், ஏஜென்சி, டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி வேலைகள் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். பேசிக்கலாக இன்றைய நாள் பெண்கள் மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, குஷியாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனப்பிராப்தம் ஓரளவுக்கு நன்னாவே இருக்கும். பெருசாக பணம் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதை பற்றியே முழு முழு சிந்தனையாக ஓடின்னு இருக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கும். சில பேர் திடீர்னு வந்து உங்களை பார்ப்பாங்க, நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய நிலைமை வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பயணத்தின் போது மிக முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கப்படுறது. அது என்னன்னு பாருங்கள். இன்றைய நாள் சந்தோஷங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் குங்கும நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ரெஸ்ட்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது பதட்டமாகவே வந்து எல்லா விஷயம் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுங்க. அதனால் அதை மட்டும் இன்றைய நாள் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இடத்துக்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கணும். அது இல்லைன்னா கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவைப்படக்கூடிய நாள். பேச்சில் ஏன் கவனம் தேவைப்படணும்னா, லக்னத்தில் ராகு இருக்குது, இரண்டாம் இடத்துல சந்திரன், ரெண்ட நட்சத்திரம் சுக்கிரன். அதனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கே தெரியாமல் ரொம்ப அதிகமாக பேசிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி பயந்து பயந்து எல்லா விஷயங்களும் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலியில் சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். உங்களால் எல்லாத்துலேயுமே ஈஸியாக எடுத்து ஜெயிக்க முடியும், செயல்படுத்த முடியும். ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நிறையா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் ராசி லக்னம் மேஷம், இரண்டாவது Simmam, மூன்றாவது Dhanushu. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுக்னோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.